முருகப்பெருமான் பற்றிய ஐம்பது அரிய தகவல்கள். முருகன் என்றால் அழகன் என்று பொருள். ஓம் என்ற பிரணவத்தின் வடிவமாக நின்றவன் முருகன். தர்மத்தை நிலைநாட்ட வடிவம் கொண்டவன் முருகன். முருகன் அழித்த ஆறு பகைவர்கள் ஆணவம், கன்மம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். முருகனை பூஜிப்பதற்கு சிறப்பு பெற்ற தலங்கள் அறுபடை வீடுகள். முருகனை பூஜிப்பதால் சிறப்பு பெற்ற தலங்கள் மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள திருவிடைக்கழி. இங்கு முருகப்பெருமானுக்கு பின்புறம் சிவலிங்கம் உள்ளது. குரா மரத்தடியில் முருகன் பூஜித்தது. அதுபோல் திருவேற்காட்டில் வேல மரத்தடியில் முருகன் பூஜித்த சிவலிங்கம் முருகனுக்கு முன்புறமாக உள்ளது. ஆடி மாதம் திருக்கல்யாணம் நடைபெறும் விருத்தாசலம் பழமலைநாதர் திருக்கோவிலுக்கு வேலைப்பாடுகளுடன் கற்றளிகளை எடுத்தவர் கண்டராதித்த சோழரின் துணைவியான செம்பியன் மாதேவியார். ராஜராஜ சோழனின் பெருமை மிகு பாட்டியார். இந்த விருத்தாசலத்தில் கோவில் கொண்டு அருள்பாலிக்கும் பழமலைநாதருக்கு நான்கு திசைகளிலும் காவலாக முருகப்பெருமானே உள்ளார். கொளஞ்சியப்பர், வேடப்பர், வெண்மலையப்பர், கரும்பாயிரம் கொண்ட அப்பர் என ஆண்கள் அழைக்கப்படுகிறார்கள். இதில் கொளஞ்சியப்பர் கோவிலில் மூல விக்கிரகம் கிடையாது. வெறும் பீடத்தையே முருகனாக நினைத்து வணங்குவர். சிவனுக்கு வில்வ இலை கிள்ளி வைத்து அர்ச்சித்தாலே சிவப்பேறு கிடைக்கும். சுப்பிரமணியர் திருச்செந்தூர், திருவிடைக்கழி ஆகிய இடங்களில் சிவபூசை செய்து பேறு பெற்றார். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் ஐந்தாவது வீடாகும். இங்கு கோவில் கொண்டுள்ள மூலவரின் நெஞ்சில் சிறிய பள்ளம் இருக்கின்றது. சூரனை வதம் செய்யும் போது அவனோடு மோதியதால் இப்பள்ளம் ஏற்பட்டது. மேலும் ஒரு சிறப்பாக ஒரு லட்சம் ருத்திராட்ச கொட்டையால் ஆன ருத்திராட்ச மண்டபத்தில் உற்சவர் வாசம் செய்கிறார். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அதிகாலையில் குளித்து முடித்து தூய்மையுடன் ஸ்ரீ ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டகம் ஓத வேண்டும். இதனால் தோஷம் விலகி நன்மையுண்டாகும். கந்த புராணத்தில் வரும் சுப்பிரமணிய தோத்திரம் தினசரி அதிகாலையில் படிப்பவர்களது அனைத்து பாவங்களும் நிவர்த்தியாகும். பாவங்கள் விலகி சகல விதமான நன்மையும் இறுதியில் மோட்சமும் கிடைக்கும். செவ்வாய் தோஷமுடையவர்கள் இதை படிக்க மிகவும் நன்மை பயக்கும். முருகப்பெருமானை வணங்க திதி சஷ்டி, விசாகம், கார்த்திகை, திங்கள், செவ்வாய் உகந்த நாட்கள் ஆகும். திருவையாறில் உள்ள முருகப்பெருமான் தனுசு சுப்பிரமணியம் வில்வேல் நாயனார் என்னும் பெயருக்கு ஏற்றாற்போல் வில் மற்றும் படைக்கலங்கள் அனைத்தையும் ஏந்தியவராக காட்சி கொடுக்கிறார். மேலும் இங்குள்ள ஆட்கொண்டார் சன்னதியில் சதா சர்வ காலமும் குங்கிலியம் புகைந்து கொண்டே இருக்கிறது. செந்தமிழ் முருகனது கையைச் சார்ந்துள்ள உருவம் வள்ளி நாச்சி யாருடையது. இதனால் வானுதல் கணவன் என்ற பெயரிட்டு அழைக்கப்படுகின்றார். முருகக்கடவுளின் அடையாளப்பூ காந்தள் மலர். கந்தர் சஷ்டி திருவிழா வேதியர், சைவர், முனிவர் ஆகிய பெருமக்கள் எல்லாரும் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டாடி வரும் திருவிழா ஆகும். முருகப்பெருமானை முருகு, வனப்பு, எழில், ஏர், கவின், அழகு முதலிய சொற்களால் அழைக்கிறார்கள். முருகன் பற்றிய பல செய்திகள் கோவிந்தையார் இலம்பகம், பதுமையார் இலம்பகம் ஆகிய இரண்டிலும் உள்ளன.
தமிழ் மண்ணில் முருகன் குறிஞ்சி நிலக்கடவுள் என்றும் செந்நிற மேனியன், சேவற்கொடியோன், சூரியனுக்கு ஒப்பானவன் என்றும் பேசப்படுகின்றார். சென்னைக்கு அருகிலுள்ள சோழிங்கநல்லூர் செம்மஞ்சேரி ஆசியவியல் கல்வி நிறுவனம் தமிழக வரலாற்று ஏடுகளைக் கொண்டும் பல்வேறு சான்றுகளைக் கொண்டும் முருகக்கடவுள் பற்றிய பலகோண ஆய்வுகளை நடத்தியுள்ளது. நம் தமிழர்கள் பசிபிக், சிஷல்ஸ், பிஜி, மடகாஸ்கர் நாடுகளுக்குள் குடிபெயர்ந்து முருகனை அங்கே கொண்டு சென்று வணங்கி வந்துள்ளனர். அகநானூற்றில் முருகன் என்ற பெயர் பல பாடல்களில் வருவதை பார்க்கலாம். பஞ்சகலா மந்திரம், பஞ்சபிரம்ம மந்திரம், ஷடங்க மந்திரம், சம்மிதா மந்திரம், மயில் மந்திரம் ஆகியவை முருகனுக்குரிய மந்திரங்களாகும். அக்னி தேவனையும் சூரன் உடன் பிறப்பில் ஒன்றான கோழியையும் கொடியாகக் கொண்டவன் செந்தமிழ் முருகன். மலைகளில் குடிக்கொண்டுள்ள குமரனுக்குச் சிலம்பன் என்றோர் பெயர் உள்ளது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவன் எம் பெருமாள். விசாகன் என்றால் மயிலில் சஞ்சரிப்பவன் என்பது பொருளாகும். முருகனது வலது கரத்தில் உள்ளது தாமரை, அபயம், தண்டம், சக்தி, வச்சிரம், சக்தி. திருமுருகனது இடது கரத்தில் உள்ளது வச்சிரம், சக்கரம், வச்சிரம், வச்சிரம், சூலம். முருகனின் கோழி கொடிக்கு குக்குடம் என்றோர் பெயருண்டு. இந்த கோழியே வைகறை பொழுதில் ஓங்கார மந்திரத்தை ஒலி வடிவில் உணர்த்துவது ஆகும். கவுமாரன் எனப்படும் முருகனுடைய பெண் அங்கமாக கவுமாரி என்ற தேவி சப்தமாதருள் குறிப்பிடப்படுகிறாள். முருகன் கங்கையால் தாங்கப்பட்டான். இதனால் காங்கேயன் என்று பெயர் பெற்றான். சரவண பொய்கையில் உதித்தான். ஆகையினால் சரவணபவன் என்று அழைக்கப்பட்டான். கார்த்திகை மகளிரால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், சக்தியினால் ஆறு உருவமும் ஓர் உருவமாய் ஆக்கப்பட்டதால் கந்தன் என்றும் பெயர் கொண்டான். குமரக்கோட்டம் என்பதே சண்முகப் பெருமானின் வாசஸ்தலமாகும். இது காஞ்சிபுரத்தில் உள்ளது. அழகன் முருகனின் வேறு பெயர்கள் வேலன், கந்தன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன், சரவணபவன், குமரன், சண்முகன், தாரகாரி, கிரவுஞ்ச் போதனன், சக்திதரன், தேவசேனாபதி, சேனாபதி, காகவாகனன், மயில்வாகனன், சேனாளி, பிரம்மசாஸ்தா, பாலசுவாமி, சிகிவாகனன், வள்ளி கல்யாண சுந்தரன், அக்கினி ஜாதன், சாரபேயன், குகன், பிரம்மசாரி, தேசிகன், காங்கேயன் என்பனவாகும். இயற்கை அழகினில் கோவில் அமைத்து இறை வழிபாட்டுக்கு நாயகனாக முருகனையே தோற்றுவித்தான் பழந்தமிழன் என்பது சங்ககாலச் செய்தி. நெல்லை சீமையில் பிறந்த சைவக்குடி பெருமக்களுக்கு செந்தமிழ் முருகன் வழிபடு கடவுளாக உள்ளார். குறிஞ்சி நிலத்தின் கடவுளாகச் சொல்லப்படுகின்றவர் முருகன். சேயோன்மேய மைவரை உலகமும் என்று அகத்திணையில் செய்யுள் வலியுறுத்துகின்றது. அக்கினி, இந்தியன், வருணன், பிரகஸ்பதி, ஹிரண்ய கர்ப்பம் ஆகியோரின் கூட்டுக் கலவையே கந்தகுமாரன் ஆவார். ஆரிய வழிபாட்டு முறையில் குமாரன் கந்தன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன் என்று அழைக்கப்படுகின்றான். ரிக்வேதத்தில் பிரம்மத்தின் வெளிப்பாடாய் சுப்பிரமணியோம் என்று மும்முறை சொல்லப்படுகின்றது. முருகனை வழிபட சரவணபவ, குமாரய நம இரண்டும் உகந்த திருமந்திரங்களாகும். பிரம்மனை விடுவிக்க வந்த சிவபெருமானிடம் ஓம் எனும் பிரணவ பொருள் உணர்த்திய திருத்தலம் சுவாமி மலையாகும்.
பராசக்தி, ஆதிசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி, குடிலாசக்தி என்கிற ஆறு சக்திகளையும் உடையது ஆறுமுகம். மந்திரம், பதம், வண்ணம், புவனம், கலை, தத்துவம் என ஆறு அத்துவாக்களே ஆறுமுகம். பொருள், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம் என்கிற ஆறு குணங்களே ஆறுமுகம். பல்லவ மன்னர்கள் முருகனை பரம பாகவதன், பரம மகேஸ்வரன், பரம வைஷ்ணவன், பரம பிரம்மணியன் என்று அழைத்தார்கள். முருகன் எழுந்தருளியுள்ள குன்றுகள்: ஒன்று திருமலை, இரண்டு இலஞ்சி, மூன்று சிவகிரி, நான்கு மயிலம், ஐந்து திருத்தணிகை, ஆறு வள்ளிமலை, ஏழு திருவேங்கடம், எட்டு விராலிமலை, ஒன்பது கஞ்சமலை, பத்து தேனிமலை, பதினொன்று கொல்லிமலை, பன்னிரண்டு மருதமலை, பதின்மூன்று அழகுமலை, பதினான்கு சுருளிமலை. முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள் முல்லை, சாமந்தி, ரோஜா, காந்தள் முதலியவாகும். முருகப்பெருமான் வில்லும் அம்பும் ஏந்தி காட்சியளிக்கின்ற இடம் திருவையாறு. முருக என்கிற சொல்லில் மு என்பது முகுந்தனையும், ரு என்ற சொல் ருத்திரனையும், க என்கிற சொல் கமலாசனன் என்கிற பிரம்மாவினையும் குறிக்கும். முருகனை ஒரு முறையே வலம் வருதல் வேண்டும். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் மூலவர்க்கு அபிஷேகம் செய்யப்படுவது இல்லை. காஞ்சியில் உள்ள குமரக்கோட்டத்தில் கந்தபுராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. முருக உபாசனைக்கு உதவும் மந்திரம் சுப்பிரமணிய பஞ்ச தசாட்சரி ஆகும். முருகனுக்கு உருவமில்லாத கோயில் விருத்தாசலத்தில் உள்ளது. பெயர் கொளஞ்சியப்பர். அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம் என்று இதனை கூறுவார்கள். கந்தர் சஷ்டி கவசத்தை எழுதியவர் தேவராயன் ஆவார்.